ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவின் மிக நீளமான மெட்ரோ லைன் எங்கு உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் மெட்ரோ நெட்வொர்க் ஆனது கடந்த சில ஆண்டுகளாக வேகமாக விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பல முக்கிய நகரங்கள் மற்றும் பகுதிகள் இணைக்கப்பட்டு மக்களின் நகரப்புற பயணம் முன்பை விட எளிதாகியுள்ளது. இந்த விரிவான மெட்ரோ நெட்வொர்க்கில் ஒரு மெட்ரோ பாதை மிகவும் நீளமானது. ஆம், அது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் நீளமானது மற்றும் அந்த பாதை முக்கிய நகரப்புற மற்றும் புறநகர் பகுதிகளை இணைக்கிறது. இப்படிப்பட்ட இந்தியாவின் மிக நீளமான மெட்ரோ ரயில் பாதை டெல்லி மெட்ரோ ரயில் கார்ப்பரேஷன் தனது மெட்ரோ ரயில் பாதையை விரிவாக்கப்படுத்துவதில் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. அந்த வகையில் மஜ்லிஸ் பார்க்கிலிருந்து ஷிவ் விகார் வரை இணைக்கும் மெட்ரோ ரயிலின் பிங்க் லைன் எழுபத்தி ஓரு கிலோமீட்டர் நீளம் கொண்ட நாட்டின் மிக நீளமான மெட்ரோ ரயில் பாதை என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்த நீளமான மெட்ரோ ரயில் பாதை நாற்பத்தி ஆறு ஸ்டேஷன்களும் அதிகபட்சமாக பனிரெண்டு இன்டர் ஸ்டேஷன்களும் உள்ளன. இந்தியாவின் முக்கிய ஆறு மெட்ரோ ஸ்டேஷன்களை பார்க்கலாமா? தரவரிசையில் முதலாவது இடத்தில் டெல்லி மெட்ரோ உள்ளது. இது முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளம் கொண்ட மெட்ரோ ரயில் பாதையை கொண்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் பெங்களூரும், மூன்றாம் இடத்தில் மும்பையும், நான்காம் இடத்தில் கொல்கத்தாவும், ஐந்தாம் இடத்தில் ஹைதராபாத்தும், ஆறாவது இடத்தில் சென்னையும் உள்ளது.